தன் மூலமாய் ரட்சிக்கப்பட்டவர்களாக தன்னிடத்திலே தேவன் கொடுத்திருக்கிற சபையில் ஒவ்வொருவருக்காகவும் எப்பொழுதும் வேண்டுதல் செய்கிறோம். ஹல்லேலூயா. இது நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஊழியனுடைய நினைவெல்லாம் விசுவாசிகள் மேலதான். உண்மையில சொல்ல போனா விசுவ குடும்பத்தையே ஊழியக்காரன் மறந்துடுவான். ஹல்லேலூயா. ஊ- ஊழியக்காரன் குடும்பத்துல சண்டை நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கணவனுக்கு மனைவிக்கு ரொம்ப சண்டை வரும். ஏன் தெரியுமா? அவனுடைய நினைவெல்லாம் யார் மேல இருக்கு தெரியுமா? சபையில் விசுவாசிகள் மேல. ஹல்லேலூயா. அந்த அத்தனை குடும்பங்களையும் தன்னுடைய மனதிலே சுமந்து கொண்டு அவருடைய ஒவ்வொரு காரியங்களை நினைத்து கொண்டு அவர் தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய சூழ்நிலை எல்லாம் மறைந்தவராக எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வார். ஹல்லேலூயா. அதைத்தான் பவுல் செய்தாரு, அதைத்தான் மற்ற ஊழியர்களும் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார், அதைத்தான் ஊழியர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம் என்று சொல்லுகிறார்.